ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல நடிகர் அஜித் குமார் தன்னுடைய 63வது படமான குட் பேட் அக்லி படத்துல நடித்து வந்துட்டு இருக்காரு. இந்த படத்துல அஜித்தோட இணைந்து த்ரிஷா, பிரசன்னா, சுனில், அர்ஜுன் தாஸ், பிரபு உள்ளிட்ட பலர் நடிக்கிறாங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய இந்த படம் ஏற்கனவே பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட நிலையில தற்போது இந்த படத்தோட ரிலீஸ் தள்ளி போயிருக்கு. அஜித்தின் மற்றொரு படமான விடாமுயற்சி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக இருக்கிறது. இதனால இந்த படத்தின் ரிலீஸ் தள்ளி போகும் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையில குட் பேட் அக்லி படத்திலிருந்து இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் விலகி இருக்காரு. அவருக்கு பதிலாக தற்போது பிரபல இசையமைப்பாளர் G.V பிரகாஷ் இசையமைக்க உள்ளதாக தகவல்கள் சொல்லுது. இதனை படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல என்றாலும் G.V Prakash good bad ugly படத்திற்கு இசையமைப்பது உறுதியாகிருச்சுன்னே சொல்லலாம். இந்த நிலையில ரசிகரின் கேள்விக்கு பதிலளித்து குட் பேட் அக்லி படத்தின் அப்டேட்டை G.V பிரகாஷ் பகிர்ந்திருக்காரு. அதன்படி ரசிகர் ஒருவர், அண்ணா குட் பேட் அக்லி படம் எப்படி போய் கொண்டிருக்கிறது என்று கேட்டிருக்காரு. அதற்கு G.V Prakash, ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் வரும் செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப் இசைக்கு ஒரு நடன காட்சியை படமாக்கினால் எப்படி இருக்கும், நன்றாக இருக்கும் அல்லவா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பதிவு தான் தற்போது இணையத்துல வைரலாகி வந்துட்டு இருக்கு. இதனை கண்ட அஜித் ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகம் அடைஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.